இது இன்னொன்று என்ன, இப்போ வக்பு பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே வந்து பல சட்ட திருத்தங்கள் கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி கொண்டு வந்த சட்ட திருத்தத்துக்கும் இப்போதுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன சொல் பார்க்குறீங்க?
வக்ஃபு சட்ட திருத்தத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து சுதந்திர இந்தியாவிலேருந்தே இதை வந்து முறைப்படுத்துறது, இதை வந்து அரசின் கீழ் கொண்டு வர்றது, அரசின் பார்வை கீழே வச்சிருக்கிறது, அதை ரெகுலேட் பண்ணுறது அப்படின்றது கண்டினியூஸாக நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இதில் கண்டினியூஸாக டிபேட்ஸ் நடந்துட்டு தான் இருக்குது. மாண்புமிகு எம்பி A Raja அவங்களுடைய உரையிலேயே சொல்லியிருக்கிறாங்க. அவங்க வந்து 1970ல் ஃபஸ்ட்டு 54ல் கான்ஸ்டியூட் பண்ணி 70ஸில் வந்து இதை வந்து மறுபடியும் நம்ம ரிஃபார்ம் பண்ணணும், இதுக்கு பல தேவைகள் இருக்குது, இதை நம்ம இன்னும் ரெகுலரைஸ் பண்ணணும்னு சொல்லி வரும்போது 70லேருந்து 84 வரைக்கும் அதை டிஸ்கஸ் பண்ணுறாங்க.
நோ.
1970லேருந்து 84 வரைக்கும் டிஸ்கஸ் பண்ணி 84ல் ஒரு ரிப்போர்ட்டை டேபிள் பண்ணுறாங்க. 95ல் 1995ல் வந்து முக்கியமான ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வராங்க. அதுக்கப்புறம் 2013லையும் சில திருத்தங்களை கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்போது அந்த திருத்தங்களின் தேவை அது எதனால் எழுந்ததோ, அந்த திருத்தங்கள்னால என்னென்ன ஒரு சமூக நீதி முன்னேற்றத்தை வந்து இஸ்லாமியர்கள் அடைய நினைச்சாங்களோ அது எல்லாத்தையும் ரிவர்ஸ் பண்ணுறதும் அதை மொத்தமாக காலி பண்ணுறதும் தான் இப்போ வந்திருக்கிற வக்ஃபு சட்ட திருத்தம்.
இல்லை, அப்போ எங்க கேள்வி என்னன்னா, இதுக்கு முன்னாடி கொண்டு வரப்பட்ட சட்டங்கள் இதெல்லாம் பார்க்கும் பொழுது அப்போ அரசினுடைய தலையீடுன்றது உண்மையாவே வக்புல இருக்கா உண்மையாவே, இல்லை அது ஒரு அட்டானமஸ் பாடி மட்டும்தானா?
இல்லை, அது அரசினுடைய தலையீடுன்னு சொல்ல முடியாது. அதாவது வந்து என்னன்னா அரசினுடைய கண்காணிப்பின் கீழ் இருக்கு.
ஓ,
அரசினுடைய கண்காணிப்பின் கீழ் இருக்கு. ஆனால் அரசு வந்து அவங்களுடைய மேனேஜ்மெண்ட்டை வந்து தலையிட முடியாது, ரிலீஜியஸ் அஃபேர்ஸில் தலையிட முடியாது.
தலையிட மாட்டாங்க.
ஆனால் ஆடிட் நடக்கும்.
ம்.
அவங்க எப்படி அவங்களுடைய இதை செலவு பண்ணிக்கிறாங்க, அது பண்ணிக்கிறாங்க அப்படின்றதுக்கான ஆடிட்லாம் நடக்கும்.
செயல்பாடுகள்.
ஊழலுக்கு எதிரான செக்ஸ் அண்ட் பேலன்சஸ் இருக்கணுன்றது வந்து ஆரம்பத்திலேருந்தே இருக்குது. அதுக்கான ட்ரிபியூனல்ஸும் இப்போவும் இருக்குது.
ம்.
அதில் குறைபாடு இருந்தால் அதை மாற்றுறது அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. அது யாருக்குமே பிரச்சனை கிடையாது, குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு பிரச்சனை கிடையாது. அது வேற. அவங்களுடைய நிர்வாகத்துக்குள்ளேயே போய் உட்கார்ந்துக்கிட்டு அதை மாத்துறதுன்றது வேற.
ஸோ இப்போ தற்போதைய சட்டம்ன்றது பார்த்தீங்கன்னா அந்த நிர்வாகத்துக்குள்ள நேரடியாக அரசு வந்து தலையிடுறது தான் இப்போ இருக்கிற சட்டமா?
அரசு மட்டும் இல்லை, அரசின் பெயரால் அது இஸ்லாமியர்களுக்கு வெளியே இருக்கிறவங்களுக்கு அது திறந்து விடுது, இஸ்லாத்துக்கு வெளியே இருக்கிறவங்களுக்கு அது திறந்து விடுது,
குறிப்பா நான் இஸ்லாமியர்கள் வந்து அதுல மெம்பரா இருக்கிறது.
நான் முஸ்லீம்ஸ்க்கு திறந்து விடுது. ஏன் ஓப்பனாகவே சொல்லாமல் ஆர்எஸ்எஸ்காரங்களும் திறந்து விடுது. அவ்வளோதான், அவ்வளோதான்.
ஆனா அதுல அவங்க சொல்றது, அண்ணாமலை அவர்களே குறிப்பிட்டது என்னன்னா, இதுல வந்து நான் இஸ்லாமியர்கள் அப்படின்றது குறிப்பிடுறது என்னன்னா, அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளா இருக்கட்டும், அங்க இருக்கக்கூடிய லாயர்ஸா இருக்கட்டும், இவங்க தான் நான் இஸ்லாமியர்ஸா அங்க இருப்பாங்களே தவிர மற்றபடி வந்து அதை நிர்வகிக்கக்கூடிய இடத்துல, அதுல முக்கியமா தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இந்த நான் இஸ்லாமியர்கள் இருக்க மாட்டாங்கன்றது சொல்றாரு.
ஆ ஆ ரைட், ஓகே. இப்போ என்னன்னா, இதுக்கு முன்னாடி நான் முஸ்லீம்ஸே இல்லையா அப்படின்னா ஆல்ரெடி இருக்கிறாங்க, ஆல்ரெடி இருக்கிறாங்க.
ஓ.
ஆனால் அவங்க மெஜாரிட்டியாக இருக்க மாட்டாங்க. அது வக்ஃபோட கான்ஸ்டிடியூஷன்லேயே மெஜாரிட்டியாக முஸ்லீம்ஸ் மட்டும்தான் இருக்க முடியும். ஸோ ஆல்ரெடி அரசு நியமிக்கிற கண்காணிப்பு அதிகாரி ஒரு நான் முஸ்லீமாக கூட இருக்கலாம்.
ம்.
ஆனால் மெஜாரிட்டியாக அவங்க இருக்க மாட்டாங்க. அதை ரிமூவ் பண்ணுறாங்க.